ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விதத்தில் நீங்கள் வந்து யாரையும் இந்த விஷயத்துலையும் வந்து சார்ந்தோ இல்லை அதுக்கு மேலே வந்து நம்மளால் முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் இருந்தீங்கனாலே அதுவே நம்மளுக்கு வந்து நிறைய விஷயங்கள்ல வாழ்க்கையில் வந்து கொண்டுட்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு இதாக தான் இருக்கும். ஏன்னா அதை தாண்டி நம்ம யாரையும் எந்த விஷயத்துலையும் வந்து சார்ந்து வந்து இருக்க போகிறதில்ல அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா ஒருத்தருக்கு வந்து நம்ம வந்து விட்டு கொடுத்து போகிறதுலையோ இல்லை மற்ற விஷயங்களையோ நம்ம வந்து சரியாக இருந்துட்டோம்னாலே நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதை தாண்டி நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சரியாக வந்து புரியாதப்பையோ இல்லை நம்மளுக்கு அதுலெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கிடைக்காதப்ப தான் நம்ம வந்து அதை வந்து இது பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து இப்போ பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல, பேசுகிறனால ஒன்றுமே மாற போகிறதில்ல, எதுவுமே எந்த விஷயமே. ஏன்னா நமக்கு வந்து தேவையான விஷயங்கள்ல மற்றவங்க வந்து கரெக்டாக நடந்துக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது நம்ம ஒரு சில நேரங்களில் சரியாக வந்து புரிஞ்சுக்கிறோமா இல்லைங்கிறது தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு வந்து புரியாமல் இல்லை. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து இருந்துக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னோடனே, இதெல்லாம் கரெக்டு தான்ப்பா, இல்லைங்கல. ஆனால் அதையெல்லாம் இப்போ பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விஷயங்கள் வந்து சரியாக இருக்கும், ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக இருக்காது. அதையெல்லாம் கடந்து தான் வாழ்க்கையில் நம்ம போகிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். ஏன்னா எப்போதுமே வந்து மற்றவங்க மனநிலையை நம்ம புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. அப்படிங்கிறப்போ நம்ம அதெல்லாம் வந்து ஒரு ஒரு இதில் வந்து ஒரு ஒரு விஷயங்களை வந்து நம்ம சரியாக வந்து பயன்படுத்திக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்கள்ல நம்மளால் வந்து யாரும் வந்து சரியோ சரியில்லை அப்படிலாம் நம்ம யோசிச்சுக்கிட்டு இல்லாமல் நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம இது பண்ணோம்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நம்மளுக்கு. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கிற விஷயங்கள் ஈஸியாக நம்மளுக்கு இருந்துட்டுன்னா நம்ம அதை பற்றி வந்து கவலைப்பட தேவையில்ல. அதை விட்டுட்டு நம்ம இது அதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு அதெல்லாம் சரியில்லாத மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் வந்து எனக்கு சரியாக தான் தோணுது. ஏன்னா நமக்கு வந்து எந்த விஷயங்கள் நம்மளுக்கு சரியாக வந்து கிடைக்குதோ அதெல்லாம் நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து கொண்டுட்டு போகிறதுக்கான ஒரு இதாக தான் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு ஒரு சில விஷயங்கள்ல வந்து புரியாமல் இல்லை, எல்லாமே நம்மளுக்கு அதுக்கு அடுத்ததில் நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு வந்து இதுக்கு மேலே எந்த விஷயத்துலையும் எதுவுமே வந்து சரியில்லையோ சரியோ அதெல்லாம் நம்மளுக்கான ஒரு டைமாக நம்ம எடுத்துக்கிட்டு போனோம்னாலே அதுவே நம்மளுக்கு ஒரு கிடைக்கக்கூடிய கிஃப்ட்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம், அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. ஏன்னா எதுக்குமே நம்மளுக்கு கொஞ்சம் டைம் எடுத்து தான் நம்ம வாழ்க்கையில் வந்து இது பண்ணணும். அதை தாண்டி நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து யோசிக்காமல் இருக்கிறதில்ல அப்படின்னோடனே, ஆமாம், அது உண்மை தான். நீங்கள் அதையெல்லாம் நினச்சிக்கிட்டு ரொம்ப மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க வேண்டாம். எப்போதுமே வந்து மற்றவங்கள வந்து நம்ம சார்ந்தோ இல்லை அதுக்கு இதுக்குன்னு நம்ம வந்து பேசிக்கிட்டோ நம்ம எதுவும் வந்து வாழ்க்கையில் வந்து இது பண்ண போகிறதில்ல. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து சரியான விஷயங்களை சரியான நேரத்தில் வந்து எடுத்துக்கிட்டு நம்ம அதுக்கு இதுக்குன்னு நம்ம போகிறதுல தான் நம்மளுக்கான ஒரு வெற்றிங்கிறதே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம், அது உண்மை தான்.